எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையை எவ்வளோ ஒரு அறிவியல் பூர்வமாக அறிவியல் பூர்வமாக அமைச்சு தங்களுடைய லைஃப்பை அவ்வளோ ஒரு வியாதிகள் இல்லாமல் கொண்டு போனாங்கங்கிறத பற்றின ஒரு வீடியோ தாங்க இது. அதாவது இப்போ குளிக்கிறதுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம், ஒரு ஆறு, அந்த மாதிரி நீர்நிலைகளில் தான் நம்ம குளிப்போம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம போன உடனே ஃபஸ்ட்டு காலை நனைப்போம். அந்த நீர்நிலையில் காலை ஃபஸ்ட்டு நனைப்போம். அப்புறம் மெதுவாக மெதுவாக நம்மளுடைய கால் உள்ளே போய் நம்மளுடைய கால் முட்டி, இடுப்பு, ஒரு கழுத்து வரைக்குமே நின்று நம்மளுடைய அந்த குளியல் முடித்து கடைசியில் நம்ம தலையை முழுகி நம்ம ஸ்நானம் பண்ணுவோம் இல்லைங்களா, குளிப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய அந்த பிரெயின் எல்லாமே பிரெயினுக்கு போய் தான் ஒவ்வொன்றும் நடக்குது இல்லைங்களா? நம்ம கால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஜில் அப்படிங்கிற அந்த தண்ணியில காலை வச்ச உடனே நம்மளுடைய மூளைக்குங்க இந்த தகவல் போகுது இல்லைங்களா? இந்த மாதிரி கால் தண்ணி தண்ணியில வந்து கால் ஜில்லுன்னு பட்டிருக்கு, நம்ம இப்போ உடம்பு குளிக்க போகுது, அதாவது உடம்புக்கு ஒரு குளிர்ந்த நிலை வல வரப்போகுதுங்கிற அந்த அந்த தகவலை ஃபர்ஸ்ட் கால் இருக்கிற அந்த நர்வ்ஸ் மூலமா நம்மளுடைய பிரெயின்ல இருக்கிற அந்த நர்வ்ஸுக்கு தகவல் போகுதுங்க. அப்புறம் நம்ம மெதுவா மெதுவா நம்ம உள்ள இறங்க, தண்ணிக்குள்ள இறங்க இறங்க இந்த நிலைய வந்து நம்ம பிரெயின் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஓ இந்த உடம்பு குளிக்க போகுது அப்படிங்கறத நிதானமா அது தன்னுடைய அந்த பாடியை ரெடி பண்ணுதுங்க. ஒவ்வொரு ஆக்ஷனுமே இப்படிதான் நடக்குதுங்க. இப்ப நம்ம ஒரு நெருப்புல கை வைக்கிறோம், ஃபர்ஸ்ட் தடவை நமக்கு அது எதுவுமே தெரியாது. ஒரு குழந்தை நெருப்புல நெருப்புன்னே தெரியாம இருக்கும். ஆனா ஒரு தடவை அந்த நெருப்புல கை வச்ச உடனே அந்த நெருப்பு அது தொட்டா உடனே நம்ம நமக்கு வலி வருதுங்கிறது எப்படி தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நெருப்புல நம்ம கை வச்ச உடனே அந்த கை விரல்ல இருக்கிற நர்வ்ஸு உடனே ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் மாதிரி நம்மளுடைய பிரெயின் இருக்கிற செல்ஸுக்கு சொல்லி, பிரெயின்ல இருக்கிற செல்ஸ் வந்து இதுக்கு கையில இருக்கிற கையில் இருக்கிற நர்வ்ஸ்க்கு உத்தரவு போடுதுங்க. என்னதுங்க, உடனே கை எடுத்துரு. இதே தான் கண்ணுக்கிட்ட ஒரு தூசி வந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் மாதிரி டக்குன்னு நம்ம அதை எடுத்துக்கிறோம். கண்ணை மூடிக்கிறோம், நம்ம விலகிக்கிறோம். ஒரு பால் நம்ம மேல வீச வருதுன்னா இது எல்லாமே பிரெயினுடைய செயல்பாடுங்க. இதே தான் நம்ம குளிக்கிறதுலயே நடக்குது. அப்போ நம்ம இப்படி நிதானமா நம்ம கால் ஃபர்ஸ்ட் நினைச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பாடி பார்ட்ஸை நினைச்சு இருக்கும்போது நம்ம பிரெயினுக்கு நம்ம ஒரு தகவல் அனுப்புறோம். நம்ம நர்வ்ஸ் மூலமா தகவல் போகுதுங்க. என்னன்னு, இந்த பாடி வந்து இந்த சில்ல ஏத்துக்க போகுது, இந்த குளிர்ந்த நீரை ஏத்துக்க போகுது அப்படின்ட்டு. ஆனா அதற்கு மாறா இப்ப நம்ம என்ன செய்யறோம் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல ஷவர்ல குளிக்கிறோம். ஷவர்ல குளிக்கிறப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கவனிச்சு பாருங்க, ஷவர்ல இருக்கிற தண்ணி ஃபர்ஸ்ட் தலைக்கு தான் வருதுங்க.
அப்ப என்ன நடக்குது? நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக். இந்த ஸ்ட்ரோக்குங்கிற வார்த்தை நம்ம ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருப்போமாங்க? இல்லவே இல்லைங்க. இது ஏன் இப்படி த நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்ப நம்ம தயார்படுத்தாமையே டக்குன்னு த பிரெயினுக்கு அந்த தண்ணிங்கிறது டக்குன்னு நம்ம திருப்பி விடும்போது பிரெயினால டக் அந்த இதை நர்வ்ஸை வந்து புரிஞ்சு அதை அதுக்கு தக்கமான ரியாக்ஷன் பண்ண முடியாம தான் நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக் வருதுங்க. பாத்ரூமில் தான், அதுவும் குளிக்கிறப்ப தான் வருது. நீங்கள் நிறைய நியூஸஸ் பார்த்து பாருங்க, கவனிச்சு பாருங்களேன். இந்த பிரெயினுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம பிரெயினை தயார்படுத்துறது அதை விட முக்கியம் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய அந்த அப்போ நம்ம அந்த ஸ்ட்ரோக் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம கால் மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அப்புறம் கொஞ்சம் முட்டிக்கிட்ட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம பாடி பார்ட்ஸில் தண்ணி ஊற்றி, கடைசியில் நம்ம தலையில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரியான அந்த ப்ராசஸுக்கு நம்ம மாறினாலே இந்த ஸ்ட்ரோக்குங்கிறத நம்ம மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பிரெயினை தயார் படுத்தி வரும்போது இந்த ஸ்ட்ரோக்கை கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா நம்ம மூதாதையர்கள் இப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கை முறையை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணினாலே நமக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நம்மளுடைய லைஃப்பை நம்ம லீட் பண்ண முடியும். இதை நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்தாலே நமக்கே அந்த வித்தியாசம் தெரியுங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இதில் சொன்ன மாதிரி டைரெக்டாக தலையில் தண்ணி ஊற்றுறதுக்கும் காலிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம மேல் வந்து அப்புறம் கடைசியில் தலையில் தண்ணி ஊற்றுறதுக்கும் ஆனால் வித்தியாசம் கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்தா தெரியும். நம்மளுடைய உடம்ப நாம தாங்க பத்திரமா பார்த்துக்கணும். ஸ்ட்ரோக் வந்தால் அதுக்கு பக்கவாதம் வருது, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருதுங்க. இதுலேருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி நம்ம மூதாதையர்கள் சொன்னபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையை சின்னதாக ஒரு மாற்றம் மட்டும் கொண்டு கொண்டு வந்தால் போதும் இல்லைங்களா? ஓகேங்க, பாய், thank you.